Good morning. பொழுது விடிஞ்சிருச்சு. ஏழு வெளிச்சமாக இருக்குது. நாற்பதுலேருந்து ஐம்பதுக்கு அடி எடுத்து வச்சிருக்கு. My first day. என் செல்லக்குட்டி பெட் காஃபி கலக்க போயிருக்கு. வந்தோன்னு பாப்பா எப்படி இருக்குன்னு. சொல்லுங்களா, டைம் ஆறரை ஆகுது. மதிய சாப்பாடெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஓகே, ஹஸ்பண்ட் சர்ப்ரைஸ் ஏதோ ரெடி பண்ணுறேன்னாங்க. சர்ப்ரைஸாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் சைலண்ட்டாக. கீழே என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம். பர்த்டேக்கு செகண்ட் ரவுண்ட் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். டாக்கு.